அப்படி இருக்கு மேக்கப்பு.
மேக்கப் நல்லா தான் இருக்கு.
சாரி, இந்த சாரி தான் ஹைலைட். இந்த சாரி எப்படி இருக்கு?
ஏன் சேரிக்கு என்ன
இந்த சாரி வந்து என்ன சாரின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து அம்மா வந்து பொண்ணுக்கு எடுத்து கொடுக்குற சாரி. நான் வந்து எங்க அம்மாவுக்கு வந்து அம்மா சாரி வந்து நான் பொண்ணு வந்து அம்மாவுக்கு எடுத்து கொடுக்குற சாரி எடுத்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் அம்மா வந்து எனக்கு எடுத்து கொடுக்குற சாரி வந்து எடுத்து கொடுத்தாங்க. சரி, இதை கட்டிட்டு ஒரு நாள் கோயில் போயிட்டு வருவோம் வருவோம்னு எதிர்பார்த்துட்டே இருந்தே போக முடியல. கடைசியா பார்த்தா ஆடி வந்து முதல் வெள்ளி வந்து இதை கட்டிட்டு கோயில் போகணும்னு இருந்திருக்கு. அது எதுக்கு நடக்கணுமோ அது அப்படிதான் நடக்கும்.
என்ன நடக்கும்?
என்ன நடக்கணுமோ அது அப்படிதான் நடக்கும். இந்த சாரி எப்பவுமே எங்க அம்மா கொடுத்துட்டாங்க. எப்போ பிளவுஸ் வச்சு வாங்கிட்டேன். அந்த பிளவுஸ் சாரி வந்து எனக்கு 2 மாசத்துக்கு மேல ஆச்சு. ஆனா இன்னைக்குதான் கட்டிட்டு கோயில் போகணுன்னு இருக்கு.
நடக்கிறதா நடக்கும். அப்புறம் ஏன் கோயிலுக்கு போற? வீட்டில் இரு. என்ன
இதே சரி, இந்த சாரி உங்க அம்மாவுக்கு தானே வாங்கி கொடுத்தேன். சரி, நம்ம மாமியாவுக்கு வந்து பொம்பளை பிள்ளை இல்ல, நம்ம வந்து பொம்பளை பிள்ளை ஸ்தானத்துல இருந்து உங்க அம்மாவுக்கும் தானே ஒரு சாரி வாங்கி கொடுத்தேன். வெக்கத்தை விட்டு கேட்டுட்டேன், அத்தை இந்த மாதிரி அம்மா உங்களுக்கு பொண்ணுங்க எடுத்து கொடுக்குற சாரி வந்து நீங்க வாங்குனீங்களே, அது மாதிரி நீங்க வந்து எனக்கு ஒரு சாரி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். எவ்வளவு வரும்னு கேட்டாங்க. எங்கிட்ட எங்க அம்மா தான் வாங்கி கொடுத்துட்டாங்க பாருங்கன்னு காமிச்சேன். எவ்வளவு வரும்னு கேட்டாங்க. 500 ரூபா வரும்னு சொன்னேன். சரி வாங்கி தரேன். அதுக்கப்புறம் 100 டைம் நான் ஊருக்கு போயிட்டு வந்துட்டேன், இன்னும் வாங்கி கொடுக்கல. இதை கட்டிக்கிட்டு ஊர்ல போய் நிக்கிறேன்.
எதுக்கு?
கிளம்பியாச்சுல, ஊருக்கு தானே இப்ப கிளம்பியிருக்கேன்.
போ போ போய் சாமியை கும்பிட்டா.
சாமி,
சாமியை கும்பிடும்போது நல்ல எண்ணத்தோட போ, வக்கர புத்தியோட போகாத.
இதுக்கு பேரு வக்கர புத்தின்னு அதை வந்து நீங்க தான் சொல்லிக்கணும்.
6 அடிக்கு ஒரு பிள்ளைய பெற்று உங்க கையில கொடுத்துருக்காங்க எல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு. அதுக்கு மேல அவங்க வேற உங்களுக்கு வாங்கி தரணுமா?
எங்க
ஏங்க இங்க பாருங்க, மல்லிகைப்பூ மாக்குதுங்க, ஐயோ முடியலைங்க.
என் மகளை பாருங்க எப்படி இருக்கு. என்னதான் இருந்தாலும் நான் பூ வச்சு நான் மேக்கப் பண்ணா எனக்கு ஒரு அழகு தெரியும். ஆனா என் புள்ள காலை ஸ்கூலுக்கு கிளம்புவா, பவுடர் கூட அடிக்க மாட்டா. ஏம்மா பவுடர் அடிக்க மாட்டேங்கிறேன் கேட்டா, அம்மா என் கலருக்கு பவுடர்னா தேவையில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறா வந்துக்குது.
சொல்லு.
அதே அப்போ ஒரு நாள் பவுடர் போடாம போனாலும் அசிங்கமா தூங்கி எழுந்திரிச்சு அந்த மாதிரி காட்டி கொடுத்துருது. ஆனா இவன் பண்ணிட்டு போனா அது தெரியுது இல்ல.
அது ஏன் வர்க்கம் அப்படிதான் இருக்கும்,
அது ஏன் வர்க்கம்?
இப்படிதான் இருக்கும்.